வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இது உங்கள் வாழ்க்கை ஒரு பயணம். நான் உங்கள் வீரா. இப்போ பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் வந்து இந்த உலகத்தில் படைக்கப்பட்டது எதற்காக என்றால், அவனுக்குள்ள ஏதாவது ஒரு திறமை இருக்கும். இப்போ படித்தவன் மட்டும்தான் வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ முடியுமா அப்படின்னா, அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. ஒருத்தனுக்கு படிப்பு வரும், ஒருத்தனுக்கு படிப்பு வராது, ஒருத்தனுக்கு பிஸ்னஸ் வரும், ஒருத்தனுக்கு மியூசிக் வரும், ஒருத்தனுக்கு நல்லா பாட வரும், ஒருத்தனுக்கு நல்லா ஓவியம் வரைய வரும், ஒருத்தனுக்கு நல்லா ஓட வரும். இப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு திறமைகளை தனக்குள்ளே என்ன திறமை இருக்குதுன்ட்டு வெளிப்படுத்திக்கணும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு என்ஜிஓவில் ஒர்க் பண்ணக்குள்ள ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த தம்பி வந்து லோகேஷ்ன்ட்டு இவர் வந்து ஸ்பான்சர் பையனாக இருந்தாப்புல. இப்போ அந்த ப்ராஜெக்ட் வந்து க்ளோஸ் ஆச்சு. இப்போ லோகேஷுக்கு வந்து அவளுக்கும் படிப்பு வரல. ஆனால் வந்து லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இசை மேலே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாப்புல. அதாவது குடத்தை வச்சு அவரே வந்து மேளம் அடிக்கிறது, ஒரு பாட்டு சொன்னோம்னா அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தாளத்தை வந்து அழகாக போடுறாரு. இப்படி படிப்பு வரலனாலும் இப்படி நல்லா திறமை இருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம வந்து கண்டுபிடிச்சி அவங்கள வந்து நம்ம படிக்க முடியலையா, இப்போ இவன் வந்து இந்த ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறான். அப்போ வந்து அவனுக்கான உதவியை நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும். நிச்சயமாக இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தம்பி லோகேஷுடைய இசை பயணத்துக்கு அவனுடைய வாழ்க்கையில் அவன் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நம்ம வந்து உதவி செய்யணும். ஏன்னா அவனுக்கு சுத்தமாக படிப்பு வரல. ஏன்னா தமிழ் கூட ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் வந்து எனக்கு இதில் தான் சார் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாப்புல. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவை இப்போ வந்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். லோகேஷ் வந்து எப்படி தன்னுடைய திறமையை வெளியில் கொண்டுக்கிட்டு வர போகிறாரு அப்படின்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க லோகேஷ் வந்து இந்த துறையில், இசைத்துறையில் ஜெயிக்கிறதுக்கு அவன் வாழ்க்கையில் வந்து ஒரு படி முன்னேற வாய்ப்பு நம்ம தரணும். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அவனுக்கு உதவி செய்யுங்க. Thank you. தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்கலத்து செம்பு, அத துட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு. பாட்டெடுத்து உடுத்தி வந்த பாண்டியரு தேரு, இப்போ கிட்ட வந்து கிளறுதடி என்ன படு ஜோறு. கண்ணுக்கழகா பொண்ணு சிரிச்சா, பொண்ணு மனச தொட்டு பறிச்சா, தன்னந்தனியே எண்ணி ரசிச்சா, கண்ணு வலிதான் விட்டு விரிச்சா. ஏறெடுத்து பார்த்து எம்மா நீரெடுத்து ஓது, சீரெடுத்து வாரேன் எம்மா சேர்த்து என்ன சேர்த்து. முத்தையன் படிக்கும் முத்திர கவிக்கு நிச்சயம் பதில் சொல்லணும் மயிலு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? உன்னை மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா, கன்னி முகத்தை விட்டு வேறதையும் தெரியா. வங்கத்துல விளைஞ்ச மஞ்சள் கிழங்கெடுத்து உரசி எம்மா, இங்கும் அங்கும் பூசி வரும் எழில் இருக்கும் அரசி. கூடியிருப்போம் குண்டு கிளியே, கொஞ்சி கிடப்போம் வாடி வெளியே. சாடை சொல்லிதான் பாடி அழைச்சேன் சம்மதம்னு சொல்லு கிளியே. சாமத்தில வாரேன் எம்மா சாமந்தி பூத்தாரேன், கோவப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போறேன். சந்தனம் கரைச்சி பூசணும் எனக்கு, முத்தையன் கணக்கு மொத்தமா உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்?